வேதா அவங்க அம்மா அப்பா என் மூணு பேருமே சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க. அப்போது காவேரி சொல்கிறாங்க எல்லாமே செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நர்ஸ் வந்து சொல்கிறாங்க உங்கள் அம்மாவுக்கு என்னென்ன செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டிக் பண்ணி கொடுங்க. வேதா கிட்ட கொடுக்குறாங்க. வேதா வாங்குறாங்க. இதை எல்லாமே செக் பண்ணுங்க, எங்கள் அம்மாவுக்கு எல்லாமே செக் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க எதுக்கு இதெல்லாம், எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா ரிசல்ட் வரட்டும் பார்த்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கூட்டிகிட்டு போங்க, நல்லா செக் பண்ணுங்க. அம்மா நான் இங்கேயே இருக்கேன், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அம்மா உள்ளே போயிட்டு செக் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அப்போ வேதா கரெக்டாக ஸ்கூலுக்கு வந்துடுறாங்க. விக்ரம் பயங்கரமாக டென்ஷனாக இருக்கார். எதுக்காக இவங்க பேரை போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் அம்மா கண்டிப்பாக வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்வியும் சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது இல்லை, என்னப்பா அம்மா இன்னும் வரலையப்பா, கண்டிப்பாக அம்மா வரணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போது ஆதியும் அவங்க ஒய்ஃப் ரெண்டு பேருமே சொல்கிறாங்க அதெல்லாம் வரமாட்டாங்க, நாங்கள் ரெண்டு பேர் கேம் விளாடுறோம், நீங்கள் பாருங்க சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, அவங்க பேரை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் பயங்கர கோவமாக கத்துறாரு. அங்கேருந்து வராங்க. எதுக்காக இங்கே ஸ்கூல் கூட பார்க்காம டிசிப்ளின் இல்லாமல் இப்படி கத்திட்டு இருக்கீங்க, குழந்தைங்கிட்ட எதுக்கு இப்படி தான் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. இல்லை இல்லை நாங்கள் எதுவும் பண்ணலை, அம்மா வந்துட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தன்வி சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக வேதா வந்து ஆட்டோவில் இறங்குறாங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா பேர் வந்து வேதா அப்படின்னு சொல்லிட்டு தன்வி கொடுக்குறாங்க. விக்ரம் வேதா ரெண்டு பேரும் போயிட்டு ஜோடியாக உட்காடுறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க தன்வி. வேதாவை பார்த்தோன்னே ஆதி அவங்க ஒய்ஃப் ரெண்டு பேருமே பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. இவ எங்கே இங்கே வந்தா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ விக்ரம் அவங்க ஒய்ஃப் ரெண்டு பேருமே சந்தோஷமாக உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ கேம் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. Third standard Tanvi B section அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அவங்க பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே போகிறாங்க. விக்ரம் வேதா ரெண்டு பேருமே போகிறாங்க. போயிட்டோன்னே அவங்க சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நாங்கள் வந்துட்டு உங்கள் குழந்தைக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லிட்டு அம்மா அப்பா ரெண்டு பேரும் தனித்தனியாக போர்டில் எழுதணும், அப்போ தான் நாங்கள் ப்ரைஸ் தருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லும் போது அப்படியே பார்க்குறாங்க வேதா, உங்களுக்கு எல்லாமே தெரியுமா, பார்க்கலாம் எப்படி எழுதுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அப்படியே யோசிக்கிறாரு விக்ரம். அப்போ கேட்குறாங்க பிடிச்ச விலங்கு என்ன, லயன் அப்படின்னு எழுதுறாங்க. அதே மாதிரி பிடிச்ச கலர்னா எல்லோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேமாக எழுதுறாங்க. அவங்களுக்கு வேற என்ன பிடிக்கும், ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் இதுவும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறாரு. எல்லாமே ரெண்டு பேருமே எழுதிட்டோடனே பார்க்குறாங்க, மேட்ச் பண்ணி சூப்பர் கரெக்டாக எழுதிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தான் ப்ரைஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே விக்ரம் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இன்னும் இன்னும் ஏதாவது கொஸ்டின் இருந்தால் சொல்லுங்கள், எல்லாமே நான் சூப்பராக எழுதுவேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன என்னை ஏதோ கிண்டல் பண்ண எதுவுமே தெரியாதுன்னு என் பொண்ணை பற்றி எனக்கு தெரியாமல் இருக்குமா, என் பொண்ணு தான் என்னோட உயிர், அதனால் என் பொண்ணை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக எனக்கு தெரியும் அப்படின்னு விக்ரம் சொல்கிறார். ஓகே ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க வேதா. என்னவோ நான் தோத்துருவேன்னு சொன்னேன், நானா நான் தோப்பனா, இன்னும் எத்தனை காம்படிஷன் வச்சாலும் அதில் நான் தான் வின் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே வேதா சிரிக்கிறாங்க. தன்வியும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. சூப்பர், ரெண்டு பேருமே எனக்கு பிடிச்ச மாதிரி அழகாக எழுதிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கோவம் வருது ஆதிக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும். வேதா அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு வந்தாங்க, அம்மா வெளியே வந்தால் நீங்கள் சமாளிச்சுக்கோங்க, நான் போகிறேன், கண்டிப்பாக தன்வி வந்து அங்கே வெயிட் பண்ணிட்டு இருப்பா, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க அப்பா சொல்கிறாரு, நீ போமா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ யோசிச்சுட்டு இருக்காரு அவங்க அப்பா, கண்டிப்பாக சீக்கிரமாக வேதா வந்துடணும், அவங்க அம்மா கிட்ட நம்மளால் மாட்டவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காரு.
அப்போ வேதா யோசிக்கிறாங்க, வீட்டுக்கு வர சீக்கிரமாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. தன்வி சொல்கிறாங்க, இன்னும் நிறைய காம்படிஷன் இருக்கும், எல்லாத்துலேயும் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும், நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாம்மா, உன் கூட ஃபுல்லாக இன்றைக்கி நான் இருப்பேன், அப்பா ஆஃபீஸ்லாம் போக மாட்டேன் சரியா அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே தன்வி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சூப்பர், நீங்கள் ரெண்டு பேர் இருக்கிறதுல எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வேதா சொல்கிறாங்க, கண்டிப்பாக தன்வி உனக்கு எதனா ஒன்றா ஃபஸ்ட்டு நிற்கிறது நான் தான், வேறு எங்கேயும் போக மாட்டேன் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே தன்வி பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க.